உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மாந்திரீகம், தாந்திரீகம் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடுகள் பற்றி சொல்லுங்க மேம்.
தாந்திரிகத்துக்கு வந்து சாபம் கிடையாது, மாந்திரிகத்துக்கு சாபம் உண்டு.
ம்
இது அகோரமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி அகோரமான பொருட்கள் வந்து யூஸ் பண்ணி பண்ணுறதுனால அதுக்கு சாபம் இருக்கும்.
ம். மாந்திரீகத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது இந்த எலுமிச்சம்பழம் தான். ஸோ அதோடைய பவர் பத்தி சொல்லுங்க.
எல்லா கோயில்களும் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறது உண்டு. திருஷ்டி எடுக்க, கழிப்பு கழிக்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறப்பான எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஆமா. ம். அதே மாதிரி இந்த குட்டி சாத்தான் பத்தி சொல்லுங்க மேம்.
சின்ன குழந்தை ரூபத்தில் இருக்கும்.
ம்.
குட்டி சாத்தான் அப்படின்னா பெரிய உருவமே கிடையாது, கரும் தோற்றத்தில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
இப்போ குட்டி சாத்தானுங்களும் வழிபடலாமா நம்ம?
கேரளா சைடு போனாக்கா அதை பார்க்கலாம்.
ம்.
கோயிலுக்கு வெளியில தான் கூரங்கல்கள் வச்சுருப்பாங்க. கூரங்கல் மீன்ஸ் அது கூரங்கல் இல்லை, அதுதான் வந்து குட்டி சாஸ்தா.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு வழிபாடு முறை இருக்கு.
ம்.
என்னெல்லாம்னா போதைப் பொருட்கள் நிறைய விரும்புவாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பானகம்.
வீட்டில் வந்து துர்சக்திகள் அழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்?
முதல்ல வந்து நம்மளுக்கு பணம் தான் பற்றாக்குறையாகும். ஏதோ ஒரு விஷயத்துக்கு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துடும், துர்வாடை அடிக்கும், திடீர்னு ஒரு பேட் ஸ்மெல் வீட்டில் வர ஆரம்பிக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு புதுக்கோட்டை நசீம் அம்மா அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. ஆதன் டிவி நேர் ரசிக பெருமகளுக்கும் ஆதன் டிவிக்கும் வணக்கம். சரி
மேம், பொதுவாகவே மாந்திரீகம், தாந்திரீகம் இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடுகள் பற்றி சொல்லுங்க மேம்.
மாந்திரிகம் அப்படிங்கிறது வந்து முதல்ல வந்து நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளை நாடி வராங்க அப்படின்னாவே
ம்.
மறைமுகமான விஷயம். எனக்கு வந்து மற்றவனோட ஒய்ஃபோட தொடர்பு இருக்குது, சரியா, இல்லை வந்து அவனை அழிக்கணும் அப்படின்னு போய் நாடுறது தான், அதை தீவிரமாக செய்கிறது தான் மாந்திரிகம், சரிங்களா.
ம். ம். ம்.
தாந்திரிகம்னா அதை கிளியர் பண்ணி விடுறதுன்றது தான் தாந்திரிகம்.
ம். ம்.
ஓகே, அவன் வச்சுட்டான், ஓகேவா, நம்ம எடுத்து அதை விடுறோங்கிறது தான் தாந்திரிகமான பரிகாரங்கள்.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி சின்ன சின்னதாக நீங்களே வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை தான் தாந்திரிகம்னு சொல்கிறோம், ஓகேவா.
ஓகே. ம்.
ரொம்ப பெருசாக ரிஸ்க் எடுக்காமல் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது தான் தாந்திரிகம்.
ம்.
தாந்திரிகத்துக்கு வந்து சாபம் கிடையாது, மாந்திரிகத்துக்கு சாபம் உண்டு.
ம். ம்.
மாந்திரிகத்துக்கு ஏன் சாபம் உண்டானாக்கா அது வந்து அகோரமான விஷயமா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி அகோரமான பொருட்கள் வந்து யூஸ் பண்ணி பண்ணுறதுனால அதுக்கு சாபம் இருக்கும்.
ம். ம்.
தாந்திரிகம்னாக்கா நம்ம வந்து வீட்டில் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் கொண்டு நம்ம பண்ணக்கூடியது.
ம்.
அதனால அதில் எந்த ஒரு சாபக்கேடும் கிடையாது.
ஆமாம், அதே மாதிரி இந்த மாந்திரீகத்தில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுறது இந்த எலுமிச்சம்பழம் தான். ஸோ அதோடைய பவர் பற்றி சொல்லுங்க.
நல்ல கேள்வி.
ம்.
இந்த சொன்னீங்க இல்லையா, தாந்திரிகமாக பண்ணலான்னா தாந்திரிக பரிகாரத்துலேயே ஒரு விஷயத்த முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சித்த பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, என்கிட்ட இப்போ ஒரு ரூபா கூட கையில் இல்லை.
ம்.
ஓகே, என் வீட்டுக்கிட்ட எலுமிச்சம்பழம் செடி இருக்குது.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், காய்ச்சல், ஒருத்தர் ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் காய்ச்சல் வந்துக்கிட்டே இருக்குது, தலைவலி இருந்துக்கிட்டே இருக்குது, கீழே என் பிள்ளை எங்கேயோ வெளியில் போனான் விழுந்து வந்துட்டான், அதே மாதிரி ரத்தக்கா வாங்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அப்படின்னும் போது என்ன பண்ணோன்னாக்கா, இந்த எலுமிச்சங்கனி, ஓகேவா, நம்ம காசு கொடுத்து வாங்குறதா இருந்தால் வேலம் பேசாமல் வாங்கணும், தழும்பு இல்லாத கனியாக வாங்கணும்.
ம். ம். ம்.
சரிங்களா?
ம்.
ராஜகனின்னு சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
ஓகே, முன்னோர்கள் அதை வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
எல்லா கோயில்களும் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுறது உண்டு, சாப்பாட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது உண்டு.
ம்.
அதே மாதிரி திருஷ்டி எடுக்க, கழிப்பு கழிக்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறப்பான எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது சொல்லலாம்.
ஆமா. ம். ம்ஹ்ம்.
சரிங்களா?
ஓகே.
இந்த வலி அப்படிங்கிற மீனிங் டாபிக் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம திருஷ்டி சுற்றி நறுக்கி எக்ஸ் டைப்பில் போடும்போது ஒரு எலுமிச்சம்பழம் 7 தலைக்கு ஈக்குவல் ஆகும்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஓகே, அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது எலுமிச்சம்பழத்தில் வந்து.
ம். ஓகே. ம்.
அதுக்கு தான் அதுக்கு பேர் ராஜகனின்னு வச்சுருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? அது சிறப்பானதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வீட்டில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை செவ்வாய்க்கிழமையோ, ஓகே, வெள்ளிக்கிழமையோ இல்லை சனிக்கிழமையோ, சனிக்கிழமை சிறப்பானதாக இருக்கும்.
ம். ம். ம்.
திருஷ்டி கலைக்க இந்த மாதிரி பிரச்சனைகள் சுத்தம் இல்லை, நம்ம சனிக்கிழமை சிறப்பானதாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
சனிக்கிழமை தோறும் என்ன பண்ணணும்னா, எல்லாரையும் உட்கார வச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு சுற்றி நம்ம வீட்டுக்கு வெளியில் போய் நறுக்கி எக்ஸ் டைப்பில் போடணும்.
ம். ம்ஹ்ம்.
அப்படியே போடக்கூடாது. எக்ஸ் டைப்பில் தூக்கி போடும்போது ஒன்றுக்கு ஒன்று சேராது மறுபடியும்.
ம். ஓகே.
அதுதான் தந்திரமான விஷயம்.
ம். ம்.
ஓகேவா? தாந்திரிகமாக பண்ணக்கூடியதுன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்மளாக பண்ணிக்கிறது தான் தாந்திரிகம்.
Okay ma'am. அதே மாதிரி இந்த குட்டி சாத்தான் பத்தி சொல்லுங்க மேம்.
குட்டி சாத்தான் அப்படிங்கிறவங்க வந்து எப்படி முதல்ல வந்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? விஷ்ணு மாயா அப்படிங்கிறவர் வந்து கூலிபாஹா அப்படிங்கிற பெண்மணிக்கு பிறந்தவர் தான் விஷ்ணு மாயா பகவான்.
ம்.
சரிங்களா?
ம்.
அவங்களுக்கு வந்து சிவனோட நதியில் குளிக்கும்போது நெத்திக்கண்ணில் பட்ட சூழி நீரால் உருவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவர் வந்து தனிமையாக இந்த பிரபஞ்சத்தில் வளர்ந்ததுனால அவங்களுக்கும் தேவர்களுக்கும் லிங்க்கு கிடையாது.
ம்.
அதனால் இவர் அஷ்டமா சித்திகள் வந்து இங்கே தான் குருமார்கள் கிட்ட பழகிக்கிட்டாரு.
ம்.
கடைசியில் இவரோட தந்தையை தேடி போகும்போது இவங்களை ஒட்ட விடாமல் செய்வாங்க.
ம்.
ஓகே, அப்படி செய்யும்போது கருங்கல் இருக்கு பார்த்தீங்களா, கருங்கல்லை வந்து இவர் எடுத்து அடிக்க ஆரம்பித்தார்.
ம். ம். ம்ஹ்ம்.
யார் இவர் இருக்கார், விஷ்ணுமாய பகவான் இருக்கார்.
ம், ம், ம்.
அவர் வந்து எடுத்து அடிக்க ஆரம்பித்தார். சரிங்களா?
ஓகே.
மாயையினால் பிறந்ததுனால தான் அவருக்கு விஷ்ணு மாயைங்கிற பேரே வந்திருக்கு.
ம், ம்.
ஓகே, அவர் வந்து ஒரு கூலி வேலை பண்ணக்கூடிய ஒரு பெண்ணுக்கு பிறந்தவர்.
ம்.
அவரோட ஆதிக்கம் செய்கிற அவரோட சிஷ்யர்கள் அப்படின்னா அவருக்கு நம்ம ஒரு மன்னன் இருக்காரு, மன்னனுக்கு வந்து சேனாதிபதி இருப்பாங்க, சேனைகள் இருக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இந்த குட்டி சாத்தான்கள்.
ம்ஹ்ம்.
ஓகே, இந்த கல்லால் உருவானது தான் இந்த குட்டி சாத்தான்கள். சின்ன குழந்தை ரூபத்தில் இருக்கும்.
ம்.
குட்டி சாத்தான் அப்படின்னா பெரிய உருவமே கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குழந்தை சைஸில் தான் இருப்பாங்க, கரும் தோற்றத்தில் இருப்பாங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க.
ம். ம்.
அதை பார்த்தவங்களும் நாங்களும் சில பேர் உணர்ந்தவங்களும் சொல்லியிருக்கோம், நாங்கள் உணர்ந்திருக்கோம்.
ம். ம்ஹ்ம்.
சரிங்களா?
இப்போ குட்டி சாத்தான வழிபடலாமா?
336 குட்டி சத்தம் இருக்குது.
ம்ஹ்ம்.
ஒரு ஒரு குட்டியும் ஒவ்வொரு விஷயத்தில் சிறப்பானது, ஒவ்வொரு விஷயம் செய்யும்.
ம்.
ஓகே, இதில் நம்மளுக்கு மெயினாக இந்த குட்டி சாத்தானுக்கெல்லாம் அதிபதி யாரானா விஷ்ணுமாய பகவான்.
ம்ஹ்ம். ம், ம்.
ஓகேங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான வேலைகள் செய்யும். சிலது வந்து நிறைய சாப்பிடும், சாப்பாட்டுக்கு அடிமையாகி வந்துடும் நம்மகிட்ட.
ம்.
சிலது வந்து வேறு வேறு விஷயங்கள், அதுங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் நம்ம கொடுக்கும்போது அதுங்க ஆட்டோமேட்டிக்காக நம்மகிட்ட வரும், ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகும். நம்ம என்ன சொல்கிறோமோ அது செய்யும்.
ம். இப்போ குட்டி சாத்தானுங்கள வழிபடலாமா நம்ம?
அதுதான் சொன்னேனேம்மா, குட்டி சத்தா எப்படி வாங்குறது அப்படிங்கிறது ஒரு கேள்வி முறையாக இருக்குது.
ம். ம், ம்.
ஓகே, சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, முதல்ல வந்து 7 வயசு இருக்கணும், 7லேருந்து 8 வயசு தான் இருக்கணும்.
ம், ம். ம்.
அவங்க விளையாட்டுத்தனமாக விளையாடும் போது நான் குட்டி சாத்தான் வழிபட போகிறேன், எனக்கு அவர் மேலே ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குது, எனக்கு ஏதோ ஒரு சாத்தான் எனக்கு வேணும், பணத்துக்கான சாத்தான் இருக்குது, சரியா?
ம். ம்ஹ்ம்.
அப்போ அந்த குழந்தைய ஜெல்லிக்கல் கூறாங்கல்கள் இருக்கு இல்லையா, அந்த கல்லை வந்து நம்ம வளர்ப்பிறையில ஓகே எனக்கு அதை எடுத்து கொடுமா அப்படின்னு கேட்கணும்.
ம். ம்.
அந்த பிள்ளை வந்து மறு கேள்வி கேட்காம அதை எடுத்து கொடுக்கணும்.
ம்ஹ்ம்.
சரியா? அப்படி எடுத்து கொடுக்கும்போது அதை நம்ம என்ன பண்ணோம்னா, எல்லா சிலைகளுக்கும் நம்ம எப்படி அபிஷேகம் பண்ணுறோம், நெய், பால், தயிர், பன்னீர், இளநீர் எல்லாமே, குங்குமம், மஞ்சள் எல்லாம் போட்டு அதை சுத்தம் பண்ணி நம்ம அதை சாதனை பண்ணிப்பாங்க.
ம். ஆமா. ம். ம்.
ஓகே, வீட்டுக்குள்ளே பண்ண மாட்டாங்க, வீட்டுக்கு வெளியில தான்.
ம்.
நம்ம கேரளா சைடு போனாக்கா அதை பார்க்கலாம், கோயிலுக்கு வெளியில தான் கூறாங்கற்கள் வச்சுருப்பாங்க.
ம்.
கூறாங்கல் மீன்ஸ் அது கூறாங்கல் இல்லை, அதுதான் வந்து குட்டி சஸ்தா.
ம், ம். ம்ஹ்ம்.
சரிங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு வழிபாடு முறை இருக்குது.
ம்.
என்னெல்லாம்னா போதைப் பொருட்கள் நிறைய விரும்புவாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து பானக்கம், சரியா?
ம்.
பானக்கம், அவல் பொரி, கடலை, எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து நம்ம மேலே இம்ப்ரெஸ் ஆவாங்க.
எப்பவும் கொடுக்கணும், இன்றைக்கி தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்ஹும்.
அதே மாதிரி விநாயகர் கொடுக்க மாதிரி கொழுக்கட்டை அவங்க ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹும்.
ஓகேவா? சின்ன பிள்ளைங்க என்னெல்லாம் ஆசைப்பட்றாங்களோ அந்த எல்லாமே அவங்களுக்கு படைப்பாங்க. படைக்கும்போது அவங்க என்னைக்கு நம்ம மேலே வந்து நம்பிக்கை வருதோ அன்னைக்கு நம்மளுக்கு காட்சி கொடுத்து நம்ம கேட்குறத நிறைவேற்றுவாங்க.
Okay ma'am.
அது
அதே மாதிரி வீட்டில் வந்து துர்சக்திகள் அழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணணும்?
வீட்டில் வந்து துர்சக்தி இருக்குது நம்மளுக்கு.
ம்.
ஆனால் முதல்ல வந்து நம்மளுக்கு பணம் தான் பற்றாக்குறையாகும்.
ம்ஹும்.
ஓகே, கடனே இல்லாமல் இருக்கும், அவங்க கடனில் மாட்டுவாங்க.
ம்.
ஏதோ ஒரு விஷயத்துக்கு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துடும். அதே மாதிரி பிள்ளைங்க, பெரிய பிள்ளைங்கன்னா அப்பா அம்மாக்குள்ளேயே சண்டை வரும், பிள்ளைங்களுக்குள்ளாரே சண்டை வரும்.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
பத்தி கொளுத்துனாலும் அந்த ஸ்மெல் இருக்காது, துர்வாடை அடிக்கும், திடீர்னு ஒரு பேட் ஸ்மெல் வீட்டில் வர ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த மாதிரி வந்து சிம்டம் எல்லாம் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
திடீர்னு தலைவலிக்கும், வெளியில் போகிறதுக்கே பிடிக்காது, சாமி கும்பிட பிடிக்காது, ஒரு டல்னஸாகவே இருப்பாங்க. ஓகேவா?
ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வீட்டில் இருந்து என்னம்மா பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்கடுகு வாங்கிக்கோங்க.
ம். ம்.
கடையில் வெண்கடுகுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. வெண்கடுகு, மருதாணி விதை, சரிங்களா?
ம். ம்.
இதே மாதிரி குங்குளியம், சாம்பிராணி, இது மூணும் வாங்கி பொடி பண்ணி சாம்பிராணி புகை போடணும்.
ம். ம்ஹும்.
ஓகே, சாம்பிராணி புகை போடும்போது அதுக்கு சில மந்திர முறைகள் இருக்குது.
ம்.
ஓகே, நம்மளை கேட்கும்போது நான் கொடுப்பேன், இல்லைனாக்கா வேறு சேனல் கூட நம்ம இருக்குது. ஓகே, மற்றவங்க எடுத்து போட்டுட்ருக்காங்க.
ம்.
அதில் நான் ஃப்ரீயாகவே வந்து எப்படி யூஸ் பண்ணுங்கிற முறை சொல்லி கொடுத்துட்ருக்கேன், யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. அதே மாதிரி நம்ம உண்மையாலுமே வந்து இந்த ஆவி பேயெல்லாம் பார்க்க முடியுமா?
அது அபரூபந்தான்.
ம்.
ஓகே, நம்ம திடீர்னு நம்மளுக்கு யாருக்குமே அந்த அவ்வளோ சீக்கிரம் வந்து மாட்டாது. ஓகே, நம்ம பார்க்க முடியாது.
ம்.
பார்க்கணுன்னா அவன் வந்து அமாவாசையில் பிறந்திருக்கணும், இல்லை கிரகண டைமில் பிறந்திருக்கணும்.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
இந்த மாதிரி நேரத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆன்மாக்கள் தென்படுறக்கூடிய அதிசயங்கள் நடக்கும்.
ம்.
அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருக்கும், அதுக்காக அவங்கள நாடி வரலாம், இல்லை பயம் பொறுத்த கூட வரலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
இல்லை வீட்டில் வந்து இந்த மாதிரி துர்சக்திகள் ஏன் வருது அப்படின்னா, மிட் நைட்டில் வந்து தீயாத பழக்க வழக்கங்கள் பண்ணிட்டு வர்றதுனால வரலாம், மனைவியை கொடுமைப்படுத்துறதுனால வரலாம்.
ம்ஹும்.
அதே மாதிரி ஒரு மனைவி கணவரை மதிக்காமல் கணவரையும் அத்தை மாமாவையும் துன்பங்கள் படுத்துறதுனால கூட தீய சக்திகள் வரும்.
ம்ஹும்.
புரியுதுங்களா? ஒன் சைடே நடக்காது.
ம். ம்.
இந்த சைடு தப்பு நடந்தாலும் அந்த வாய்ப்புகள் இருக்குது, அந்த சைடு தப்பு நடந்தாலும் அந்த வாய்ப்புகள் இருக்குது.
ம். Okay ma'am.
ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து வெளியில் போயிட்டு வந்தோம்னா கை கால் கழுவிக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும்.
ம்.
சரிங்களா? ஆல்ரெடி நம்மளுக்கு கொரோனா வந்து போயிடுச்சு.
ம்.
இனி நிறைய நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத வியாதிகள் போர் மாதிரி நம்ம மக்கள் வந்து அடுத்தடுத்து சந்திப்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதுக்கு அலர்ட்டாக இருக்கணும்.
அதே மாதிரி யாருக்கு ஈஸியாக ஆவி பிடிக்கும் மேம்?
அதாவது ஆண் பிள்ளைங்களுக்கானாக்கா அவங்க ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 16 வயசுலேருந்து 18 வயசுக்குள்ளே இருக்கிற ஆண் பிள்ளைங்களுக்கு, ஓகேவா, அந்த பருவம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அந்த டைமில் வந்து ஆண்மாக்கள் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது, ஆன்மா பிடிக்கும்.
ம். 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 ம்.
அதே மாதிரி பெண் பிள்ளைங்களுக்கும் வந்து அதே ஏஜ் தான், 16 to நம்மளுக்கு 18 ஏஜ்க்குள்ளே நிறைய இந்த ஏஜில் தான் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
இந்த ஏஜ் பிள்ளைங்க தான் வந்து துரு துருன்னு இருப்பாங்க, நம்ம சொல்கிறது எதுவும் கவனிக்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்போது அவங்களுக்குள்ள வந்து அந்த ஆன்மாக்கள் ஈஸியாக வந்து அட்டாக் ஆகும்.
ஓகே.
ஓகேங்களா?
இப்போ ஒருத்தவங்களுக்கு ஆவி பிடிச்சிருச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கு மாந்திரீக ரீதியா என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க?
முதல்ல அவங்க கோயில் கூப்பிட்டா வர மாட்டாங்க.
ம்.
ஓகே, பிஹேவியரே மாறிடும், உணவு பழக்க வழக்கங்கள் மாறிடும். அவன் சாப்பிடாத ஒரு விஷயம் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, அதை விரும்பி சாப்பிடுவான்.
ம்.
புரியுது? அதுக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிடுவான்.
ஓகே.
அவனோட சாப்பாடை அவன் மறந்துடுவான்.
ம்ஹ்ம்.
அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதை இவன் சாப்பிடுவான்.
ம்.
ஓகேவா?
ம்.
அதே மாதிரி நல்லா ஃபஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு இருப்பான், அவன் வந்து மார்க்கில் வந்து கம்மியாக மார்க் எடுக்க ஆரம்பிச்சிடுவான்.
ம். ம்.
அதில் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். திடீர் திடீர்னு காய்ச்சல் வரும், தலைவலி வரும், ஸ்கூலுக்கே ஒழுங்காக போக மாட்டாங்க. இல்லை வேலைக்கு போகிற பிள்ளைங்கன்னா வேலைக்கே போக முடியல என்னால், ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு படுத்திடுவாங்க, சுருங்கி சுருங்கி படுத்துருவாங்க, முகம் கலர் மாறிடும்.
ம். ம்ஹ்ம்.
அதில் நம்ம உணர்ந்துக்கலாம், கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம்.
ஓகேங்களா?
ஓகே. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதற்கான வழிமுறைகள் மாந்திரீகத்துல என்னது?
வழிமுறைகள் வந்து நம்ம எப்படின்னாக்கா, நம்ம நார்மலாக நம்மளை மாதிரி யாரையாச்சும் நாடி தான் அதை வெளியேற்ற முடியும். அவ்வளோ ஈஸியாக வந்து ஆன்மா பிடிச்சா வெளியேற்ற முடியாது, அது காட்டிக்கவும் காட்டிக்காது.
ம். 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 ம்ஹ்ம்.
ஓகே, இந்த மாதிரி நைட்டில் தூக்கத்தில் பயந்து எந்திரிக்கிறது, புலம்புறது. நிறைய பேர் என்ன பண்ணிடுவானுங்கன்னா, அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா சைக்காட்டிஸ்ட் பார்ப்பாங்க. பார்த்து பார்த்து நான் ஒரு 5-6 வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டாங்கனாக்கா அது என்ன ஆகுனாக்கா தூக்கத்துக்கு தான் மருந்து கொடுப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன ஆகும், அது நரம்புங்கள் எல்லாம் தூங்கி தூங்கி செயல் இழந்து போயிடும். ஒரு ஆக்டிவ்னஸ் வேணும்னா பிளட் சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
தூங்கிட்டே இருந்தாக்கா எப்படி பிளட் சர்க்குலேஷன் ஆகும்?
ம்.
புரியுதுங்களா? எதுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்கிறோம்?
ம். ம்.
நம்மளுக்கு நம்ம எனர்ஜி கூட்டுறதுக்காக தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்கிறோம்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மாக்கள் படிச்சிருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் போனால் சரியாகாது.
ம்ஹ்ம்.
ஓகே, மேற்கொண்டு நரம்பு தளர்ச்சி தான் வரும், கை கால் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிடும்.
ம். ஓகே.
அது காலப்போக்கில் சேஞ்சஸ் கொண்டு வர்றது கொஞ்சம் ஸ்லோவாகும். முன்கூட்டியே நம்ம அலர்ட் ஆகிட்டோன்னா க்யூர் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
மகிழ்ச்சிமா.